அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னா, அஹ், கம்பளை கால கலைப்படைப்புகள் அந்த தரவரிசையில், அதாவது கண்டி மாவட்டத்தில் கம்பளை என்ற நகரத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த கம்பளை கால கலைப்படைப்புகள் ஆரம்பிக்கப்படுகின்றது. அந்த வகையில் கிறிஸ்துக்கு பின் பதினாலாம் நூற்றாண்டில் இந்த கம்பளை கால கலைப்படைப்புகள் அஹ், கட்டிட நிர்மாணங்கள், வேலைப்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது இலங்கை தலைநகர வரலாற்றிலேயே, இலங்கையில் அந்த தலைநகரம் வரலாற்றிலே கம்பளை வந்து ஒரு முக்கியமான இடத்தை பெறுகின்றது. அதாவது என்னன்னா, இந்த காலத்துல வந்து கூடுதலான கட்டிடங்கள், சிற்ப செதுக்கல் வேலைப்பாடு ஆரம்பிக்கப்படுது. அதாவது குருநாகல் ராசதானி அப்படியே கொஞ்ச காலம் போக்கல மலைநாட்டுல கம்பளை நகரத்தை நோக்கி இந்த ராசதானி அப்படியே கொஞ்சம் இந்த கேந்திர நிலையம் வந்து மாறுகின்றது. அதாவது இந்த கம்பளை நகரத்தில் நான்காம் புவனேபாகு மன்னன் தான் முதல் மன்னனாக காணப்படுகின்றார். அந்த வகையில் அஹ், இந்த கம்பளை காலத்தில் நான்காம் புவனேபாகு, மூன்றாம் விக்ரமபாகு மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள். இந்த காலங்களில் கூடுதலாக நான்காம் புவனேபாகு மன்னன், மூன்றாம் விக்ரமபாகு மன்னன் காலத்தில் அதிகமான கட்டிடங்கள், சிற்ப செதுக்க வேலைப்பாடு காணக்கூடியதாக உள்ளது. அந்த வகையில் இந்த கம்பளை காலத்துல மு- முக்கியமான கட்டிடக்கலை படைப்புகளாக சில விடயங்களை பார்க்கலாம். நிறைய கட்டிடங்கள் இருக்கின்றது. அதில் முக்கியமானது எம்பக்க தேவாலயம், கலதனி விகாரை, மூன்றாவது lankathilaka விகாரை. அந்த வகையில் நம்ம இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, லங்காதிலக்க விகாரை. நம்ம இந்த லங்காதிலக்க விகாரை தொடர்பாக நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னால இந்த கம்பளை கால கலைப்படைப்புகள் தொடர்பான வினாக்கள் பரீட்சையில் எப்படி வரும், அது தொடர்பான விடயங்களை பார்ப்போம். பாருங்க, இந்த மாதிரி வினாக்கள் தான் உங்களுக்கு ஆஹ், பரீட்சைகள்ல வினாக்கள் வரும். இந்த கம்பளை காலம் தொடர்பான வினாக்கள் இப்படி தான் வரும். பாருங்க, ஆஹ், முதலாவது வினா உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிற இடத்துல பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்க, கம்பளை கால கலைப்படைப்புகள். இதில் முதலாவது வினா பாருங்க, கம்பளை கால கட்டிடங்களுக்கு உதாரணம் தருக. நான் முதல்ல தான் சொன்னேன், lankathilaka விகாரை, கல்லாதனி விகாரை, எம்பக்க தேவாலயம். இரண்டாவது lankathilaka விகாரின் கட்டிடக்கலை பண்புகளை சுருக்கமாக விவரிக்க. அடுத்து எம்பக்க தேவாலயம் கம்பளை காலத்தில் உருவான உன்னதமான கட்டிடம், மதிப்பீடு செய்க. அடுத்து கலாதனி விகாரியின் கட்டிடக்கலை பண்புகளை சுருக்கமாக மதிப்பீடு செய்க. அடுத்து கம்பளை கால கட்டட கலைஞர்கள் இரு- அஹ் இருவரை குறிப்பிடுக. இறுதியாக கலாதனி விகாரையில் தென்னிந்திய மரபு செல்வாக்கு காணப்படுகிறது, இக்கூற்றை ஆராய்க. இந்த மாதிரி வினாக்கள் தான் உங்களுக்கு வந்து பரீட்சையில வரும். கூடுதலாக கூடுதலாக இந்த மாதிரி வினாக்கள் தான் உங்களுக்கு பரீட்சையில கூடுதலாக வரும். ஸோ அப்போ நம்ம இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க இருக்கோம்னா, லங்காதிலக்க விகாரை. லங்காதிலக்க விகாரை யார் கட்டுனா, அஹ் எந்த அஹ், தளபதி கீழே இது கட்டுப்பாட்டு கீழே நிர்மாணிக்கப்பட்டது, கட்டிய மன்னன் யார், அங்க காணப்படும் முக்கியமான அம்சங்கள் என்ன, அது வீடியோக்கு தான் இந்த விஷயம் பார்க்க போகிறோம். நம்ம வாங்க லங்காதிலக்க விகாரை தொடர்பான மதிப்பீடு செய்வோம். இந்த லங்காதிலக்க விகாரை தொடர்பான பேப்பரில் எப்படி கேள்வி வரும்னா, ஒன்று லங்காதிலக்க விகாரை கொடுத்துட்டு அது தொடர்பான வினாக்கள் நான்கு கொடுத்து கோடு போட்டு எம்சிக்யூ கேள்வி வரலாம். அல்லது லங்காதிலக விகாரையின் கட்டிடக்கலையை சுருக்கமாக ஆராய்க, இந்த மாதிரி வினாக்கள் எதிர்காலங்களில் வரலாம். அப்போ அந்த அதை பேஸ் பண்ணி தான் இந்த பேப்பர் கிளாஸ் நடக்குது. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்போ இந்த லங்காதிலக்க விகாரத்தோட பார்ப்போம். பாருங்கள், இதுதான் இந்த லங்காதிலக்க விகாரை. உங்களுக்கு பார்க்கக்கூடியது இருக்கும். இதுதான் இந்த லங்காதிலக்க விகாரை உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இந்த லங்காதிலக்க விகாரை பாருங்க. இது வந்து கண்டி மாவட்டத்தில் வந்து உடுநுர என்ற பிரதேசத்தில் இது அமைந்துள்ளது. இது வந்து கம்பளை காலத்துக்கு முக்கியமான ஒரு கட்டிடமாக அது காணப்படுகின்றது. அடுத்து பாருங்க, இதுதான் அந்த லங்காதிலக்க விகாரையோட ஒரு வியூ பாயிண்ட் வியூ பாயிண்ட் ஒன்று கண்ணுக்கு முன்னால் காணப்படுற மாதிரி ஒரு இது கட்டிடம் காணப்படுகிறது பாருங்க. இப்போ இந்த கலதினிய சாரி இந்த லங்காதிலக்க விகாரை பாருங்க, உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது காணக்கூடிய இடம் வந்து கண்டி உடனூர் பிரதேசத்தில் காணப்படுகின்றது. இதை கட்டிய மன்னன் நான்காம் புவனபாகு மன்னன். முதல்ல சொன்ன மாதிரி காலம் கம்பளை காலம். அடுத்தபடியாக இது கட்டப்பட்ட நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்குது. இது வந்து சேனா திலங்கார என்ற அமைச்சரின் கட்டுப்பாடு தலைமை கீழ் வந்து தென்னிந்திய கலைஞரான ஸ்தபதி ராயர் ஸ்தபதி ராயர் என்பவரால் தான் இது வந்து நிர்மாணிக்கப்படுகின்றதாக காணப்படுகின்றது. அடுத்து பார்க்க போகிறோம் இந்த கட்டிடத்தின் நிர்மாண பணிகள், அதாவது இந்த கட்டிட நிர்மாணிப்பு விடயங்களை பார்ப்போம். இது வந்து தொண்ணூத்தாறு அடி நீளமும் எழுபத்தாறு அடி அகலமும் எண்பது அடி உயரமும் கொண்டதாக இந்த கட்டிடம் காணக்கூடியதாக உள்ளது. அதே நேரத்தில் இந்த கட்டிடம் வந்து கருங்கல் செங்கல் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு. ஆரம்பத்தில் இங்கே பாருங்க, நீங்கள் இந்த படத்தை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் அங்கே காணக்கூடிய கற்பாறை. இங்கே பாருங்க, அதாவது இந்த லங்காதிலக்க விகாரை வந்து ஒரு சமதரையான ஒரு கற்பாறைக்கு மேலே அமைக்கப்படல, இது ஒரு கருங்கல் பாறைக்கு மேலே தான் அமைக்கப்பட்டிருக்கு. அது ஒழுங்கின மற்றும் மேடு பள்ளமாக தான் இந்த கருங்கல் பாறை அமைந்திருக்குது. ஆனால் அதை சமதரையாக்கி அதுக்கு மேலே கருங்கல் செங்கல் மற்றும் வெண் சாந்து பயன்படுத்தி இந்த கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டிருக்குது. இது நான்கு மாடிகளை கொண்டதாக இது காணப்படுகின்றது. இதுதான் அந்த என்ட்ரன்ஸ் தோன்று. நீங்கள் lankathilaka விகாரை போகும்போது முதல்ல நுழைவாயில் பகுதி தான் காணப்படுகின்றது. அடுத்து பார்ப்போம். இங்கே அடுத்தபடியாக பார்க்கும்போது இங்கே நிறைய விடயங்கள் காணப்படுது. அதாவது நீர் வடிந்தோடக்கூடிய வகையில் இப்போ இந்த கற்பாறையில் வந்து இந்த கற்பாறையில் வந்து இப்போ பாருங்க ஒழுங்கினம் மட்டும் தான் காணப்படுது. இப்போ இந்த கற்பாறையில் வந்து நீர்கள் மழை நீர்லாம் காணப்படும் போது அது வடிந்தோடத்தக்க வகையில் வந்து இங்கே வந்து நிறைய வடிகால் அமைப்பு வந்து கற்பாறைகள்லேயே வந்து என்னது தோண்டப்பட்டு அமைக்கப்பட்டிருக்குது. அடுத்து பாருங்க, இது அமைப்பு முறையில் பாருங்க. இந்த கட்டிட நிர்மாணிப்புல முக்கியமான அம்சமாக உங்களுக்கு இங்கே பார்க்கறது இருக்கும் பாருங்க, சுவர்களில் வெளித்தலை அமைப்பில் என்ன இங்கே பாருங்க, இந்த புறச்சுவர்கள், அதாவது இந்த கட்டிடத்து வெளியில புற வெளியில காணப்படுற சுவர்களில் பாருங்க நிறைய புடைப்பு செதுக்கல் காணப்படுது. அதிகமாக அந்த யானை செதுக்கல் காணப்படுது. இதெல்லாம் எப்படி காணப்படுதுன்னா பாருங்க, அதாவது அந்த உருவங்கள்லாம் வெளித்தலை அமைப்புல காணப்படுது. அதே நேரத்தில் அருகில பாருங்க நிறைய தூண்களும் காணப்படுகின்றது. இது வந்து இந்த மண்டபத்தை வந்து மேலும் அழகுபடுத்தக்கூடிய தன்மையில இது காணக்கூடியதாக உள்ளது. மேலும் அடுத்த விஷயத்தை பார்ப்போம் நம்ம.
அடுத்தபடியாக பாருங்க, இந்த இங்க காணக்கூடிய லங்காதிலக்க விகாரையில இந்த நுழைவாயில் பகுதியில முன்னாலேயே ஒரு பெரிய ஒரு மகர தோரணம் காணப்படுகிறது. இங்க பாருங்க, இது நுழைவாயில் பகுதி. இதுக்குள்ளால தான் நம்ம உள்ளால போகணும். அப்ப இந்த கட்டிடத்தின் மிக முக்கியமான அம்சமாக நுழைவாயில். இந்த நுழைவாயில்ல முன்னாலே பாருங்க பெரிய ஒரு மகர தோரணம் காணப்படுகிறது. அது ரெண்டு பக்கம் சிங்க உருவங்கள் காணப்படுகிறது. இந்த படிக்கட்டு வரிசையில் ரெண்டு புறமும் ஒரு கஜசிங்க உருவம் காணப்படுகிறது. இதுக்கு முன்னால வந்து இந்த இந்த படிக்கட்டுக்கு முன்னால வந்து செதுக்கலற்ற ஒரு சந்திரவட்டக்கல்லும் காணக்கூடியதாக உள்ளது. அதே நேரத்தில் வந்து இங்கே முக்கியமான விஷயமாக இங்கே நான்கு திசைகளில் இந்த லங்காதிலக்க விகார நான்கு திசைகளில் வந்து சமன், விபீஷணன், உப்புல்வன், முருகன், பிள்ளையார் ஆகிய தெய்வங்களுக்கு ஐந்து ஆலயங்களும் இங்கே காணக்கூடியதாக உள்ளது. இதெல்லாம் இங்கே இந்த லங்காதிலக்க விகாரி முக்கியமான கட்டிட அம்சங்களாக காணப்படுகின்றது. நம்ம அடுத்த விடயங்களுக்கு போவோம். இங்கே பாருங்க, இதுதான் இந்த விஷ்ணு தெய்வத்துக்கான ஒரு ஆலயம். இது வந்து முருகன் ஆலய முருகனுக்கான ஆலயம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அந்த படம் போடப்பட்டிருக்குது. நம்ம வந்து படங்களை கொஞ்சம் பார்ப்போம். இதுதான் லங்காதிலக்க விகாரோட படங்கள் கொஞ்சம் பாருங்க. இந்த பாருங்க, யானையெல்லாம் வெளி அமைப்பில் காணப்படுது. இந்த கட்டிடத்துக்கு இன்னும் மேலும் அழகூட்டும் வகையில் காணப்படுகிறது. இங்கே பாருங்க, இது மிகப்பெரிய மகர தோரணம். அடுத்தபடியாக இந்த லங்காதிலக்க விகாரையில் மிக முக்கியமான அம்சமாக இந்த புத்தர் சிலையை பார்க்கலாம். இப்போ இந்த புத்தர் சிலை வந்து இப்போ lankathilaka விகாரையில் புத்தர் சிலை வந்து சிவப்பு நிறத்தில் காணப்படும். கடலாதினி விகாரையில் புத்தர் சிலை வந்து மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இதை நீங்கள் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் கண்டுபிடிக்கலாம், அது எங்குள்ள விகாரைன்னு, எங்குள்ள புத்தர் சிலையை கண்டுபிடிச்சுக்கொள்ளலாம். இப்போ இந்த புத்தர் சிலை வந்து lankathilaka விகாரைக்கு காணப்படுற ஒரு புத்தர் சிலை. இது இதை பற்றி நம்ம மதிப்பீடு செய்வோம். இங்கே பாருங்க, இது ஒரு அமர்ந்த நிலையில காணக்கூடியதாக உள்ளது. அதுமாதிரி கண்கள் திறந்து காணப்படுகின்றது. அதாவது கண்டிய காலத்துக்குரிய புத்தர் சிலை பிரதான பண்பே கண்கள் திறந்து தான் காணப்படும். முகத்தை சாந்த தன்மை குறைவாக காணப்படுது. தலைக்கு மேலே பாருங்க, ஒரு தீச்சலோட காணப்படுகின்றது. தியான முத்திரையில காணப்படுறாரு. இவருடைய ஆடை பாருங்க, தோல் தோ தோல்ல ஒரு பகுதி மட்டும் ஆடை மறைக்கப்பட்டு காணப்படுது. இது வந்து அலை வடிவில் அந்த ஆடை காணப்படுகின்றது. வீராசனம்ல அமர்ந்திருக்கிறாரு. இவர் தலைக்கு பின்னால் பாருங்க பெரிய ஒரு ஒளிவட்டம் காணப்படுகிறது. அதே மாதிரி வந்து பின்னுக்கு பெரிய ஒரு கொடி அலங்காரம் வேலைப்பட கொண்ட ஒரு மகர தோரணம் தலைக்கு பின்னால் காணப்படுகின்றது. அதுக்கு பின்னால் தேவ உருவங்கள் வந்து புடைப்பு செதுக்கலாக காணப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து சிலைக்கு முன்னால், இந்த சிலைக்கு பக்கத்தில் ரெண்டு பேர்ல விதர்க்க முத்திரை, இப்படி விதர்க்க முத்திரையை வைத்துக் கொண்ட ரெண்டு புத்திர சிலை இங்கு காணக்கூடியதாக உள்ளது. இப்படித்தான் இந்த லங்காதிலக்க விகாரை காணப்படுகின்றது. பாருங்க, இந்த லங்காதிலக்க விகாரை இதுதான் அந்த கஜசிங்க உருவம்னு சொன்னேன் நான் முதல்ல. யானை தலையும் சிங்க உருவம். இந்த கஜசிங்க உருவம் வந்து அந்த லங்காதிலக்க விகாரையில் நுழைவாயில் பகுதியில் காணப்படுகின்றது. இங்கே பாருங்க, ஒரு சந்திர இப்போ அரைவாசி விலங்கு தானே, இதுதான் அந்த அரை சந்திரவட்டக்கல். இது செதுக்கல் சும்மா காணப்படுது. இதுதான் நாங்கள் முதல்ல சொன்ன இந்த புத்தர் சிலை.
பார்ப்போம். நம்ம படங்களை கொஞ்சம் பார்ப்போம். இதில் கூடிய ஓவியங்கள், அதாவது இந்த லங்காதிலக்க விகாரையில் உட்கூரை வரையப்பட்ட ஓவியங்கள், இதெல்லாம் தாமரை அலங்காரங்கள். இது முக்கியமான ஒரு ஓவியம். இது வந்து நான்கு அன்னங்களின் கூட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து லங்காதிலக்க விகாரையில் உட்கூரை வரையப்பட்ட மிக முக்கியமான ஓவியமாக காணப்படுகிறது. ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோ நம்ம என்ன பார்த்தோம்னா lankathilaka விகாரை தொடர்பாக பார்த்துருக்கோம். இப்போ lankathilaka விகாரையை வந்து நான்காம் புவனபாகு மன்னன் நிர்மாணிச்சிருக்காரு. தென்னிந்திய கலைஞர் ஸ்தபதிராயர் தான் இதை மெப் பண்ணி செஞ்சிருக்காரு. அதில் முக்கியமான அந்த கட்டிட அம்சங்களை பார்த்தோம், அங்கே காணக்கூடிய புத்தர் சிலையை பார்த்தோம். அப்போ எதிர்காலத்தில் வினாக்கள் எப்படி வரும்னா, lankathilaka விகாரையின் கட்டிடக்கலையை சுருக்கமாக ஆராய்க, இந்த மாதிரி வினாக்கள் வரலாம். அல்லது lankathilaka விகாரை படத்தை போட்டுட்டு நாலு வினாக்கள் கேட்கலாம். உதாரணமாக வந்து கற்பாறையின் மீது கட்டப்பட்ட விகாரை ஆகும், அல்லது இது வந்து ஸ்தபதி ராயலால் நிர்மாணிக்கப்பட்ட கட்டிடமாகும். இந்த மாதிரி நான்கு விடைகள் கொடுத்து அதில் மிகச் சரியான விடைக்கு கீழ் கோடு போட வினாக்கள் வரலாம். ஓகே, நம்ம இந்த வீடியோவில் பார்த்தது lankathilaka விகாரை மற்றும் ஒரு கம்பளை கால கலைப்படைப்பான எம்பக்க கலதினை வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் இந்த வீடியோ நல்லா பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. மீண்டும் மற்றும் மற்றும் ஒரு வீடியோ சந்திப்போம்.